أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يرقبون في مؤمن إلا ولا ذمة وأولئك هم المعتدون. فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فإخوانكم في الدين ونفصل الآيات لقوم يعلمون. وإن نكثوا أيمانهم من بعد عهدهم وطعنوا في دينكم فقاتلوا أئمة الكفر إنهم لا أيمان لهم لعلهم ينتهون. ألا تقاتلون قوما نكثوا أيمانهم وهموا بإخراج الرسول وهم بدؤوكم أول مرة أتخشونهم فالله أحق أن تخشوه إن كنتم مؤمنين. قاتلوهم يعذبهم الله بأيديكم ويخزهم وينصركم عليهم ويشف صدور قوم مؤمنين. விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன். எந்த இறை நம்பிக்கையாளர்களின் விஷயத்திலும் உறவையோ உடன்படிக்கையோ அவர்கள் பேணுவதில்லை. மேலும் அத்தகையோர்தாம் வரம்பு மீறியவர்கள்.
எனவே தங்கள் குற்றங்களுக்கு அவர்கள் பாவ மன்னிப்பு கோரி தொழுகையை கடைபிடித்து ஜகாத்தையும் கொடுத்து வந்தால் அப்பொழுது மார்க்கத்தில் அவர்கள் உங்களுக்கு சகோதரர்களாக ஆகிவிடுவார்கள். அறிந்து கொள்கின்ற கூட்டத்தினருக்கு இவ்வாறே நம்முடைய வசனங்களை நாம் விவரிக்கின்றோம். தங்களுடைய உடன்படிக்கைக்கு பின் தங்களுடைய சத்தியங்களை அவர்கள் முறித்து உங்களுடைய மார்க்கத்திலும் அவர்கள் குறை கூறுவார்களானால் அத்தகைய நிராகரிப்பின் தலைவர்களிடம் அவர்கள் நிராகரிப்பை விட்டும் விலகிக் கொள்ளும் பொருட்டு நீங்கள் போரிடுங்கள். ஏனெனில் நிச்சயமாக அவர்கள் எத்தகைய உடன்படிக்கைகளும் அவர்களுக்கில்லை. தங்களுடைய சத்திய உடன்படிக்கைகளை முறித்துக் கொண்டு நம் தூதரை ஊரை விட்டு வெளியேற்றவும் திட்டமிட்ட மக்களுடன் நீங்கள் போர் புரிய வேண்டாமா? அவர்களே வாக்குறுதி மீறி உங்களை தாக்க முதல் முறையாக துவங்கினர். நீங்கள் அவர்களுக்கு அஞ்சுகிறீர்களா? அப்படி அல்ல. நீங்கள் உண்மையான நம்பிக்கையாளர்களாக இருப்பீர்களானால் அப்போது அல்லாஹ் அவனே நீங்கள் அஞ்சுவதற்கு மிக தகுதியானவன். அவர்களிடம் நீங்கள் போர் புரியுங்கள். உங்களுடைய கரங்களின் மூலம் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்திடுவான், அவர்களை இழிவுபடுத்துவான். இன்னும் அவர்களுக்கு எதிராக உங்களுக்கு உதவி செய்வான். மேலும் நம்பிக்கையாளர்களான சமூகத்தாரின் நெஞ்சங்களுக்கு சுகமளிப்பான்.
قل إن